கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. சிம்சோனை குறித்து அந்த ஒன்று, அதாவது நியாயாதிபதிகளின் புஸ்தகம் பதினாறாம் அதிகாரம் இருபதாம் வசனத்தில், அப்பொழுது அவள் சிம்சோனே பெலிஸ்தர் உன்மேல் வந்துவிட்டார்கள் என்றாள். அவன் நித்திரை நித்திரை விட்டு கர்த்தர் தன்னை விட்டு விலகினதை அறியாமல் எப்பொழுது போல உதறிவிட்டு வெளியே போனான் என்றார். கர்த்தர் தன்னை விட்டு விலகினதை அறியாமல் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, மகிமை அவனை விட்டு விலகினது அவனுக்கு தெரியாது. எப்படி தெரியாதுன்னா, இந்த சிம்சோன் வந்து எப்படி பிறந்தான் தெரியுமா? ஆச்சரியங்க, ஆச்சரியம். ஒரு நாள் கர்த்தருடைய தூதன் கர்த்தருடைய தூதன் வந்து இந்த மனோவாவுடைய மனைவியோடு பேசுறார் பாருங்களேன். அப்படின்னா, உனக்கு ஒரு குழந்தை பிறக்கும், அந்த குழந்தை பிறக்க போறதுனால மதுபானம் குடிக்கக்கூடாது, அந்த குழந்தையும் மதுபானம் குடி மதுபானம் குடியாதவனாக, தலைமயிர் சிரைக்கப்படாதவனாக, ஒரு பிரதிஷ்டையோடு ஒரு அபிஷேகம் பெற்றவனாக அவன் வெளியே வருவான், அவன் இஸ்ரவேலை நியாயம் தீர்ப்பான் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் வந்து நம்மோட பேசுறார். இந்த அம்மா நேரே போய், ஐயா நீங்க நில்லுங்க, நான் என் புருஷனை கூப்பிட்டு வரேன். இன்னைக்கு அநேக மனைவிமார்கள் தம் புருஷன்கிட்ட என்ன செய்யறதில்லை, சில விஷயங்களை சொல்றதில்லை, ரகசியங்களை சொல்றதில்லை. இது ரகசியமா இருந்து இருந்து என்ன ஆகும் தெரியுமா? கடைசியா பெரிய வருத்தத்தில் ஒன்று உண்டாக்கும். எதுவா இருந்தாலும் மனைவியா இருக்கட்டும் கணவனா இருக்கட்டும், மனம் திறந்து பேச கற்றுக்கொள்ளுங்கள். மனம் திறந்து பேச கற்றுக்கொள்ளு. கசப்பா இருந்தாலும் சரி, இனிப்பா இருந்தாலும் சரி, பேச கற்றுக்கொள்ளுங்க. சில ஆட்கள் சில காரியத்தை மறைப்பாங்க, இது சொன்னா அவர் திட்டுவாரேன்ட்டு. அன்னைக்கு தானே திட்டுவாரு, அதுக்கப்புறம் காம்ப்ரமைசேஷன் ஆயிரும்ல. அதனால சொல்லி பழகுங்க. நீங்க சொல்லாம இருக்கிறது தான் பெரிய வருத்தம். இந்த அம்மா நேரே ஓடி போய் தன் கணவன்கிட்ட சொல்லிச்சு. அப்போ கணவன் சொன்னா, இல்லை இல்லை இல்லை, அந்த தூதை என்னட்டத்தில் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமா வராங்க. அப்பவும் கர்த்தருடைய தூதனானவர் அங்கே நிற்கிறாரு. அப்போ மனோவா சொல்றா, இந்த பிள்ளைய எப்படி வளர்க்கணும், எப்படி நடத்தணும். இன்னைக்கு அநேக பெற்றோருக்கு வளர்க்க தெரிஞ்சிட்டு நல்ல சாப்பாடு கொடுப்பாங்க, ட்ரெஸ் கொடுத்து கொடுப்பாங்க, நல்ல ஸ்கூலில் பார்த்து பிள்ளைகள் எதிர்காலத்துக்கு தகுந்த மாதிரி படிக்க வைப்பாங்க, அவங்களுக்கு தேவையான பொருளாக வாங்கி கொடுப்பாங்க. வளர்க்க தெரிந்தவங்களுக்கு சத்தியத்தில் நடத்த தெரியவில்லை. சத்தியத்தில் நடத்த தெரியாதனால தான் அநேக குடும்பங்களில் பிள்ளைகள் வளரும், படிக்கும், பட்டதாரியா மாறும். ஆனா கடைசியில் என்ன செய்வாங்க தெரியுமா? தான் நல்ல உயர்ந்த நிலையில் இருக்கும் பொழுது தனக்கு ஒரு திருமணத்தை முடிச்சு வைப்பாங்க பெற்றோர். அந்த குடும்பம் இணையும் பொழுது, சேரும் பொழுது இந்த பெற்றோரை உதாசீனப்படுத்துவாங்க. காரணம் என்ன தெரியுமா? பிள்ளைகளே, உங்க பெற்றோருக்கு கர்த்தருக்குள் கீழ்ப்படியுங்கள், இது நியாயம் அப்படின்னா வேதம் சொல்லுது. அப்ப பிள்ளைகள் பெற்றோருக்கு என்ன செய்யணும்? கீழ்ப்படியணும். இன்னைக்கு நிறைய பிள்ளைகள் பெற்றோருக்கு கீழ்ப்படிறது இல்லை.
அதாவது தாய் தகப்பன்மார் படிப்பு படிப்பு அறிவில்லாதவனாக இருப்பாங்க. ஆனா பிள்ளைகளை நாம் பட்ட கஷ்டம் என் பிள்ளைகள் படக்கூடாதுன்னு சொல்லி ஒரு தகப்பன் ராப்பகலா வேலை செய்யறான். தான் பிள்ளை படிக்க வைக்கணும், படிக்க வைக்கணும், பட்டதாரி ஆக்கணும், என் குடும்பத்தில் யாருமே இல்லாத படிப்பு என் பிள்ளை படிக்கணும்னு சொல்லி ராப்பகலா கஷ்டப்படுறாங்க. ஆனா பிள்ளைகளுக்கு அது என்ன செய்யல, தெரியல தான் தகப்பன் என்ன தொழில் செய்யறான். பிரியமான தேவஜனமே, கணவன் மனைவி பிள்ளைகள்லாம் ஒரு நாள் வாரத்துக்கு ஒரு தடவை கர்த்தருக்கு கர்த்தருடைய ஆலயத்துக்கு போயிட்டு உட்கார்ந்து பேசும் பொழுது மனைவியுடைய நிலை என்பதை, தாயுடைய நிலைமை என்பதை, கணவனுடைய நிலைமை என்பதை, பெற்றோருடைய நிலைமை என்பதை, தகப்பனுடைய நிலைமை என்பதை கொஞ்சம் உட்கார்ந்து பேசுங்க. உங்க பிள்ளைகளுக்கு உங்க குடும்ப உறவை சொல்லிக் கொடுங்க. உங்க அப்பா என்ன வேலை செய்யறாரு, எவ்வளவு வருமானம் வருது, இந்த வருமானத்தை வச்சுதான் குடும்பத்தை நடத்தணும், அவ்வளவு கஷ்டத்தின் மத்தியில் உங்களை படிக்க வைக்கிறாரு அப்படின்னா நீங்க கர்த்தருக்கு பயப்படணுங்க, பெற்றோருக்கு கீழ்ப்படியணும். உங்க அப்பாவை நல்லா நேசிக்க பழகுங்க, அம்மாவை நேசிக்க பழகுங்க. வெளியுள்ள உறவுகளை, வெளியே உள்ள போலி உறவுகளால நீங்க ஏமாந்து போயிடாதீங்க. அதனால தான் அவன் கேட்டான், இதை எப்படி வளர்க்கணும், எப்படி நடத்தணும். என் பிள்ளைகள் சத்தியத்தில் நடக்கிறார்கள் என்கிற சந்தோஷத்தை விட வேறு சந்தோஷம் இல்லை. கர்த்தரை சந்தோஷப்படுத்தணும்னா பிள்ளைகள் சத்தியத்தில் நடக்கணும். சத்தியத்தில் நடந்தா பெற்றோர் கீழ்ப்படியணுங்கிற எண்ணம் வரும், தாய் தகப்பனுக்கு கீழ்ப்படியணுங்கிற எண்ணம் வரும். உங்க வாழ்க்கையில் உங்க பிள்ளைகள் மனம் போன போக்கில் போறாங்களா? சத்தியம் இல்லைல்ல, வசனம் இல்லை. வாழ்க்கைக்கு தேவை வசனம், அது இல்லை. அதனால தான் பிள்ளைகள் தடுமாறுது. ஏன்னா சங்கீதம் முப்பத்தி ஏழு முப்பத்தி ஒன்று சொல்லுது, தேவன் அருளிய வேதம் அவன் வாயில் அவன் இருதயத்தில் இருக்கிறபடினால் நடைகள் பிசகுவதில்லை. வசனம் இருந்தால் வாழ்க்கை பிசகாது, வாழ்க்கை பிசகாது, வாழ்க்கை பிசகாது. ஏன் பிசகுது? வசனம் இல்லை. இது கண்டித்து உணர்த்தும். சரிங்களா? உங்க பிள்ளைகளை, உங்க குடும்பத்தை கர்த்தர் கொடுத்த குடும்பமாய் பாருங்க, பராமரிங்க. நாம் ஜெபிப்போம். மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கமும் நிறைந்த எங்கள் அன்பு பிதாவே, நன்றி நிறைந்த உள்ளத்தோடு நாங்கள் உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். அருமையான ஒரு தகப்பன் இந்த குழந்தை எப்படி வளர்க்கணும், எப்படி நடத்தணும்னு கேட்டானே, வளர்த்த தெரிஞ்சவனுக்கு நடத்த தெரியாமல் போய்விட்டதுனால தான் மிகுந்த மன வருத்தம். பராக்கிரமசாலியா இருந்தான், பெலிஸ்தியரை கொன்று குவித்தான். ஆனாலும் பெலிஸ்தியர் கையாலே மடிந்தான் என்பதுதான் சிம்சோனுடைய வாழ்க்கை வரலாறு சொல்லுகிறார். ஆண்டவரே, இப்படிப்பட்ட நிலைமை பிள்ளைகளுக்கும் பெற்றோருக்கும் வராதபடிக்கு கர்த்தர் பாதுகாப்பீராக. இந்த காணொலி ஒவ்வொருடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை உண்டாக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.